Bhairavi நீ பிரேமா அந்த ஃபோட்டோ பிரேமை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு, சிந்து என்னாச்சு, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கான்றாங்க. இது அத்தை வந்து ரொம்ப ஆசையாக வந்து இந்த ஃபோட்டோ பிரேமை கொடுத்தாங்க, நானுமே ரொம்ப சந்தோஷத்தோடு இங்கே மாட்டினேன் டாக்டர்னு. மகா அத்தை வந்து இதை உடச்சி போட்டுட்டாங்க, என் மூ முகம் தெரியாத அளவுக்கு இந்த பிரேமை கிழிச்சிட்டாங்கன்றாங்க. என்னைக்குமே இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டாங்க அப்படின்றாங்க. கேட்டு சிவா இருந்துட்டு சரி கவலைப்படாத விடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஃபோட்டோ பிரேம் தானே, ஒரு ஃபோட்டோ பிரேமாக இருந்தாலுமே அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஏன்னா இது ஃபோட்டோ பிரேமாக மட்டும் பார்க்கல, இது நம்ம வாழ்கிற வாழ்க்கையாக பார்க்குறேன், நான் இது உன்னவா பார்க்குறேன் அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லுவோம். சிவாக்கே அது ரொம்பவே அப்செட் ஆகிடுது. அப்புறமா சிவா அவங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா ஏம்மா சிந்துக்கு இப்படி தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்கீங்க, அவளை இந்த அளவு கஷ்டப்படுத்துறீங்க சிவா, நீ வர வர ரொம்ப மாறிட்ட, நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காம நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணலம்மா, இருக்கிற நியாயத்தை தான் சொல்லிட்டு இருக்க, என்ன இருந்தாலுமே நீங்கள் சிந்துக்கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாதுமான்றாங்க. நீங்கள் பண்ண ஒரு விஷயத்தினால அவள் எவ்வளோ கஷ்டப்படுறா, எவ்வளோ ஃபீல் ஆகுறா, அது ஏமா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இங்கே பாரு சிவா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நாளுக்கு நாள் நீ ரொம்பவே வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிற, நீ ரொம்பவே மாறிட்டும் வர, நீ மாறுறது எதுவுமே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக மகா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க சிவா கிட்ட. அம்மா நான் கரெக்டாக தான் இருக்கேன், நீங்கள் தான் சிந்துக்கிட்ட நடந்துக்கிற நடவடிக்கையே சரியில்லைன்ட்டு ரொம்ப கோவமாக மகாவை திட்டுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.